Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன ரெசிபி பார்க்க போகிறோன்னா, எல்லாருக்குமே பிடிச்சமான ஒரு டிஷ் தாங்க, தக்காளி கடையல். கண்டிப்பாக இது எல்லோரும் செஞ்சுருவோம். ஏன்னா அவ்வளோ ஒரு டேஸ்டியாகவும் இருக்கும், ஈஸியாகவும் குக் பண்ணிடலாம். அதுக்கு தேவையான அளவுக்கு ஒரு அஞ்சு பழுத்த தக்காளி வந்து நான் எடுத்து ரொம்ப குட்டியாக கட் பண்ணி எடுத்திருக்கேன். சின்ன வெங்காயம் நல்லா ஒரு கைப்பிடி அளவுக்கு சின்ன வெங்காயம். இது சின்ன வெங்காயம் சேர்க்கும்போது இதோட டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். ஒரு அஞ்சுலேருந்து ஆறு பச்சை மிளகாய் எடுத்திருக்கேன். வெள்ளைப்பூடு கொஞ்சம். இது செய்கிறதுக்கு இவ்வளோ தாங்க தேவைப்படும். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். கடாய் நல்லா ஹீட் ஆனதுக்கப்புறம் தேவையான அளவு ஆயில் ஆட் பண்ணிக்கலாம். ஆயில் நல்லா ஹீட் ஆனதுக்கப்புறம் கொஞ்சம் போல் கடுகு. கடுகு பொரிஞ்சதுக்கப்புறம் கட் பண்ணி வச்சுருக்கிற சின்ன வெங்காயத்தை வந்து ஆட் பண்ணிக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கி வரட்டுங்க. வெங்காயம் நல்லா வதங்கணுங்க, அதுக்காக ரொம்பவும் கருகிடக்கூடாது. வெங்காயம் வதங்கட்டுங்க. அதுக்குள்ளேயே நம்ம எடுத்து வச்சுருக்கிற பூண்டை வந்து தட்டி எடுத்துக்கலாம். இது கூடவே கொஞ்சம் போல் கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இந்த ஒரு டிஷ்ஷே போதுங்க, சாதத்தை கூட பிசைஞ்சு சாப்பிட அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். எந்த சைட் டிஷ்ஷுமே தேவைப்படாது. இந்த அளவுக்கு லைட்டாக வதங்கினதுக்கப்புறம் தட்டி வச்சுருந்த பூண்டு வந்து இதில் ஆட் பண்ணிக்கலாம். பூண்டு ஏன் சேர்க்குறோன்னா அதோட ஃப்ளேவர் வந்து ரொம்பவும் நல்லாயிருக்கும், டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். இது கூடவே கட் பண்ணி வச்சுருந்த பச்சை மிளகாவையும் ஆட் பண்ணிக்கலாம். உங்களுக்கு காஞ்ச மிளகாய் தேவைப்பட்டால் நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க, இல்லைனா ஸ்கிப் பண்ணிக்கோங்க. நான் ஆட் பண்ணலை.
பாருங்கள், வெங்காயம் இந்த அளவுக்கு குக் ஆனால் போதும். இதுக்கு மேலே ரொம்பவும் கருகிடக்கூடாது. இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம கட் பண்ணி வச்சுருந்த தக்காளியும் இதில் ஆட் பண்ணி நல்லா குழைய வெந்து வரட்டும். இது கூட கொஞ்சம் போல் உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் வந்து மூடி போட்டு மூடி வச்சுருங்க. நல்லா குழைய மசிஞ்சு வரட்டும். என்னோடய ஸ்டைலில் நான் இப்படி பண்ணுறேங்க. இல்லை வேறு மெத்தட்லேயும் தக்காளி கடையல் பண்ணலான்னா கண்டிப்பாக நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். நான் அது மாதிரியும் ட்ரை பண்ணி பார்க்குறேன். இதுக்கு தண்ணியெல்லாம் எதுவும் ஆட் பண்ணக்கூடாதுங்க. நம்ம சிம்மிலேயே வச்சு மூடி போட்டு மூடிட்டா அதுவே நல்லா மசிஞ்சு வரும்போது அதில் தண்ணியும் வரும். ஓரளவு நல்லா மசிஞ்சிருச்சுங்க. அவ்வளோதாங்க, ரொம்பவே சூப்பராக தக்காளி கடையல் ரெடி ஆகிடுச்சு. தக்காளி எல்லாமே நல்லா குழைய மசிஞ்சு வந்துடுச்சு பாருங்கள். சுட சுட சாதத்தை கூட சேர்த்து சாப்பிடும்போது இதோட டேஸ்ட் அவ்வளோ சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக எல்லோரும் ட்ரை பண்ணி பார்த்துருப்பீங்க. இதே மாதிரி இன்னும் ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்கள், அவ்வளோ டேஸ்டியாக இருக்கும். இந்த ஒரு ரெசிபி பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் ஷேர் பண்ணுங்கள். ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.